மகனே, மகளே, நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் உன்னை சோர்வடையச் செய்கின்றன என்பதை நானும் காண்கிறேன். நீ தனிமையில் அழுகிற வேளைகளிலும் வெளியே புன்னகை சுமந்தாலும் உள்ளுக்குள் துயரம் சுமக்கிறாய் என்பதை நான் அறிகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் பிரச்சனை ஒன்று தீர்ந்தவுடன் மற்றொன்று தொடங்குகிறது. ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ என் மீது கேள்வி எழுப்புகிறாய். நான் பதில் தருகிறேன். நீ இன்னும் வலிமையாக நம்பிக்கையுடன் உயிர் வாழுவதற்காகவே. நீ சந்திக்கும் பிரச்சனை என்னை உன்னிடம் அருகாக்குகிறது. நீ சிரமப்பட்டாயா? நீ ஒதுக்கப்பட்டாயா? நீ ஏமாற்றம் அடைந்தாயா? நீ உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று எண்ணுகிறாயா? இவையெல்லாம் உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் மகனே, மகளே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. நீ சுமக்கும் அந்த பிரச்சனை இப்போது தீர்த்தெடுக்கப்படுகிற அளவுக்கு வந்துவிட்டது. நீ விரும்பும் பதில்கள் இன்னும் வராமலிருக்கலாம். ஆனால் உன் ஜெபங்களை நான் கேட்டு வைத்துள்ளேன். இன்றே நீ அறிய வேண்டும். பிரச்சனை நீ தீர்க்க வேண்டிய சுமை அல்ல, நான் தீர்த்தெடுக்கும் வாய்ப்பு. உன் வாழ்க்கையின் இந்த தடத்தை முடிவாக்க நான் காத்திருக்கவில்லை. நான் செயல்பட ஆரம்பித்து விட்டேன். நீ அதை விரைவில் காணப்போகிறாய். நீ ஏற்கனவே சோர்ந்து போய் இருக்கலாம். உன் நம்பிக்கையை இழந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குள் புதிய நம்பிக்கையை வைக்கும். எனக்கு உன் பிரச்சனையை தீர்க்க வல்லமை உண்டு. உன்னில் உள்ள பேதையை வலிமையாக்கும் வல்லமை எனக்குண்டு. உன் எதிரிகளுக்கு பதில் சொல்லும் நீதி எனக்குண்டு. உனக்கு நிம்மதி தரும் கருணை எனக்குண்டு. நீ என்னை வேண்டுகிறாய், நான் பதில் தருகிறேன். நீ அழுகிறாய், நான் சாந்தி தருகிறேன். நீ காத்திருக்கிறாய், நான் திறந்து கொடுக்கிறேன். மகனே, நீ வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் உன் நம்பிக்கையின் வேரை ஆழமாக்குகிற ஓர் சந்தர்ப்பம். நீ இருட்டில் நடந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். இது என் வாக்குத்தத்தம். நீ சோர்வடையாதே, நான் உன் தேவனாக இருக்கிறேன். இது என் சத்தியம். உன் சோகத்தை சாட்சியாக மாற்றுவேன். உன் கண்ணீரை களிக்கையாக்குவேன். உன் வேதனையை விழிப்பாக மாற்றுவேன். நீ சந்திக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவெனில், உன்னை நீயே குறைத்துப் பார்ப்பது. நீ உன்னை முடியாதவன், தகுதியற்றவள் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. நான் உன்னை உயர்த்தியவன்.
நான் உன்னை காப்பவன். நான் உன்னை நியாயம் செய்பவன். உன் வாழ்க்கையில் எல்லா முடிவுகளும் நீ முடிவெடுக்கும் போது அல்ல, நான் என் கிருபையால் உன்னை முடிவு செய்யும் போது நடைபெறும். நீ ஒவ்வொரு நாளும் என்னிடம் ஜெபிக்கிறாய். தேவனே, எனக்கு பதில் சொல்லும் நாள் எப்போது? என்று அந்த பதிலாகவே இந்த வார்த்தைகள் உனக்கு கொடுக்கப்படுகின்றன. இன்று நான் உன் பிரச்சனையில் இறங்குகிறேன். இன்று நான் உன் கண்களில் நீரைக் குறைக்கிறேன். இன்று நான் உனக்குள் அமைதியை நிரப்புகிறேன். நீ பெற்ற இழப்புகள் அவை மறுபடியும் பூரணமாக திரும்பும். உன் மனதில் இருக்கும் பயங்கள் அவை வேரோடு அறுந்து போகும். உன் எதிர்காலம் அது பாதுகாப்பாக ஆசீர்வாதமாக மாறும். மகனே, மகளே, நீ இப்படிச் சொல். இப்போது என்னுடைய பிரச்சனைக்கு முடிவு வந்துவிட்டது. ஏனெனில் இயேசு பேசினார். இயேசு எனக்காக இறங்கினார். நீ இனிமேல் வாழும் ஒவ்வொரு நாளும் உன் பிரச்சனைக்கு பதிலாக நான் செய்த மகிமையைக் குறித்து உரைக்கப்படும். மகனே, மகளே, நீ இன்று என்னிடம் அழுகிறாய். உன் மனதின் ஆழத்தில் ஒரு சத்தம் கேட்கப்படுகிறது. ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள்? ஏன் என் ஜெபங்களுக்கு பதில் இல்லை? ஏன் எப்போதும் நான் மட்டும்தான் சுமைகளை சுமக்க வேண்டும்? நீ பேசவில்லை. ஆனாலும் நான் உன் உள்ளம் முழுவதும் வாசிக்கிறேன். நீ பலமுறை முயற்சித்தாய், பலமுறை விழுந்தாய், பலமுறை தோல்வி கண்டாய். நீ சோர்ந்து போனாய், அது போதும் என்றாய். ஆனால் மகனே, மகளே, உன் சோர்விலும் நான் உனக்கு வலிமை. உன் கண்ணீரிலும் நான் உனக்கு நிம்மதி. உன் குழப்பத்திலும் நான் உனக்கு தெளிவு. நீ சந்திக்கும் பிரச்சனை ஒரு தண்டனை அல்ல, ஒரு வலியூட்டும் பயிற்சி. அந்த நிலையின் நடுவே நானும் இருக்கிறேன். நீ தனியாக அல்ல, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வீட்டில் பிரச்சனை இருக்கிறதா? உன் குடும்பத்தில் சமாதானமில்லைதா? உன் வேலை, தொழில், படிப்பு எல்லாமே சீரழிந்து போய்விட்டதா? நீ என்னை விட்டு விலகியதாலா என்று நீ உனக்கே குற்றம் கூறுகிறாயா? இல்லை மகனே, நீ செய்த தவறுகளுக்கும் மேலாக என் கிருபை நிலைத்திருக்கிறது. நீ விட்டுவிட்டதாக நினைக்கும் அந்த நேரத்தில்தான் நான் உன் மீது பணியாற்றுகிறேன். மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் எழுந்திருக்கும் பிரச்சனைகளை நான் அறிவேன். இது பொருளாதார சிக்கலா? குடும்பத்தில் அமைதியின்மையா? உன் உடலில் நிலைத்திருக்கும் நோயா? உன் கனவுகளை நசுக்கும் தோல்வியா? அவை அனைத்தையும் நான் அறிவேன். ஏனெனில் நீ அழைக்கும் ஒவ்வொரு வேளையிலும் நான் உன்னை கவனமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். நீ நினைக்கிறாய், ஏன் எல்லா பிரச்சனைகளும் என் வாழ்வில் மட்டும்? என்ன தவறுனோ தெரியலையே. நீ ஆழமான ஏமாற்றத்தில் இருக்கிறாய். உன் மனதிற்குள் நீ உன்னையே குற்றம் கூறுகிறாய். ஆனால் மகனே, மகளே, நீ செய்த தவறுகளுக்காக உன்னை குற்றம் கூறுவதை விட நீ என்னை நோக்கி வருகிறாய் என்பதே எனக்கு பெருமை. நீ பிரச்சனையில் அழுகிறாயா? நீ என்னிடம் ஜெபிக்கிறாயா? அப்படியானால் அதுவே போதும். நீ என்னிடம் முறையிடும் ஒவ்வொரு வார்த்தையும், நீ வீழ்ந்து அழுத ஒவ்வொரு கண்ணீரையும் நான் என் கரங்களில் எடுத்துக்கொள்கிறேன். நீ விசுவாசத்தை இழந்து போகாமல் தொடர்ந்து என்னை நோக்கிப் பார்த்ததற்காக நான் உனக்கு வெற்றி கொடுக்கத் தயார். நீ சந்திக்கும் பிரச்சனைகள் இவை உன்னை குறைத்து பேசவல்லவையல்ல. அவை உன்னை அமைதிக்குள் அழைக்கும் வாயில்கள். நீ என்னிடம் கேட்டபடியே நான் உனக்குள் பேசுகிறேன். இப்போது நீ சுமையில்லா வாழ்வு நோக்கி பயணிக்கப் போகிறாய். நீ சந்தித்த ஒவ்வொரு காயமும் இனி சாட்சியாக மாறும். நீ இழந்த ஒவ்வொரு ஆசீர்வாதமும் இனி இரட்டிப்பாக வரப்போகிறது. நீ பயப்படுகிறாய், பிரச்சனைகள் முடிவுக்கு வராது என்று நினைக்கிறாய். ஆனால் எனக்குள் முடிவற்ற அருள் உண்டு. இப்போது அந்த அருளை உன் மீது வைக்கிறேன். நீ ஜெபித்து பலமுறை பதிலை காணாதிருக்கலாம். ஆனால் நீ ஜெபித்த ஒவ்வொரு வார்த்தையும் என் சித்தத்திற்கு ஏற்ப இயங்கிவிட்டது. அது இன்னும் முழுமையாக வெளிப்படாததால்தான் நீ பதிலை காணவில்லை. நீ முயற்சி செய்து தோல்வியடைந்திருந்தால் இப்போது நீ ஒளிந்திருக்க வேண்டிய நேரம் இல்லை. நான் உனக்குள் புதிய வலிமையை கொடுக்கிறேன். உன் பிரச்சனைக்கு தீர்வுகள் உருவாகின்றன. நீ காத்திருந்த பதில்கள் வெளிப்படத் தொடங்குகின்றன. உனக்காக திறக்கப்படவிருக்கும் வாயில்கள் நீக்கப்பட்ட சுமைகளைப் போலவே எதிர்பாரா வழிகளில் வரும்.